nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யோக நலம் பகுதியின் மூன்றாவது பகுதி இது. இந்த பகுதியில் நாம் காணவிருப்பது ஐவகை அசைவுகள், அதாவது 5 மேஜர் மூவ்மெண்ட்ஸ் அப்படின்னு பெயர். இது நவீன மருத்துவத்திலையும் சரி, ஆயுர்வேதத்திலையும் சரி, யோகத்திலையும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அசைவு. அசைவுனா என்ன? பயிற்சிகள்னு அர்த்தம். ஆரோக்கியமான உடல் அப்படிங்கிறதுக்கு இங்கே நாம் அடிப்படையாக சில விஷயங்களை செஞ்சே ஆக வேண்டியிருக்கு. அது என்னன்னா, இந்த ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு 10% அதாவது 25 நிமிடமாவது ஒருவர் இந்த 5 வகையான அசைவுகளை ஏற்படுத்தினால் மட்டுமே இந்த உடல் தனக்கு தேவையான தகவல்களை மிகச் சரியாக தகவமைத்து மிக இயல்பாகவும் ஆரோக்கியமாகவும் இயங்க முடியும். இதை செய்யலைன்னா நிச்சயமாக ஒருவர் நோய்வாய்ப்படுவதற்கோ அல்லது ஏற்கனவே நாம பார்த்த ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான ஏதோ ஒரு நோய்க்குள் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஐவகை அசைவுகளை செய்தால் ஒருவர் ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் இங்கே வாழ்ந்துவிட முடியும். அந்த ஐவகை அசைவுகள் என்ன? அதாவது ஒரு அசைவுனா நாம் ஏதோ ஒரு கை கால் நீட்டி ஒரு exercise பண்ணுறதையோ அல்லது ஜாகிங் போகிறதையோ ஓடுவதையோ அல்லது வாக்கிங்னு சொல்லக்கூடிய நடை பயிற்சியோ நாம் அசைவுன்னு நினச்சிக்கிறோம். அது வந்து ஒரு வகை அசைவு மட்டும்தான். முழுமையான பயிற்சி என்பதில் 5 நிலைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. 5 நிலைகள் என்னென்ன அப்படின்னா, அதாவது இந்த 5 நிலைகள் எப்படி இருக்கணும்னா, இந்த 5 விஷயத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக இந்த உயிரின் முக்கியமான 3 கட்டுமானங்களும் மிகச் சரியாகவும் துல்லியமாகவும் இயங்க வேண்டும். 3 கட்டுமானம் என்ன? எலும்பு கட்டுமானம், ஸ்கெலட்டன் ஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடியது, தசை கட்டுமானம், அப்புறம் நம்முடைய நரம்பு கட்டுமானம். நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், தசை மண்டலம் சொல்லக்கூடிய இந்த 3. ஏன்னா இந்த 3ம் ஒன்னோடு ஒன்று இணைந்து ரொம்ப துல்லியமாக தகவல்களை பரிமாறி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ முதல் அசைவு என்ன இருக்கணும்? காலையில் எழுந்துக்கிறேன், ஒரு 2 கிளாஸ் தண்ணி குடிக்கிறேன், நான் ஜாகிங் போகலாமா அப்படின்னா ஜாகிங் போகலாம், வாக்கிங் போகலாம், என்னன்னாலும் பண்ணலாம். ஆனால் இந்த 5 விதமான அசைவுகளும் பயிற்சிகளும் இருந்தே ஆக வேண்டும். அதில் முதல் பயிற்சிக்கு பெயர் ஸ்ட்ரெச்சுன்னு பேர். நீங்கள் என்ன வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதில் இந்த முதுகுத்தண்டு முழுவதையும் நீட்டி மடக்கக்கூடிய ஸ்ட்ரெச் என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஒன்று இருந்தே தீர வேண்டும். நம்பர் 1. ரெண்டாவது லேட்ரல் மூவ்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஸ்வேயிங்னு சொல்லக்கூடிய பக்கவாட்டில் வளைதல். ஏன் பக்கவாட்டில் வளையணும்? பக்கவாட்டில் வளையும் போது மட்டும்தான் முதுகுத்தண்டு இடமும் வலதுமாக வளையும் பொழுது இடுப்பு பகுதியும் அடி வயிற்று பகுதியும் நடு வயிற்று பகுதியிலும் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியே தள்ளுவதற்கு தகுந்தவாறு இசைந்து ஒருங்கிணைந்து வேலை செய்கிறது. அப்போ ஸ்ட்ரெச் பண்ணணும், நீட்டி மடக்கணும். ரெண்டாவது லேட்ரல் மூவ்மெண்ட்னு சொல்லக்கூடிய பக்கவாட்டில் சாய வேண்டும். மூன்றாவது ஃபார்வர்ட் பெண்ட் என்று சொல்லக்கூடிய முன்புறமாக குனிந்து செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பயிற்சி. அது நிச்சயமாக அந்த பயிற்சி இருந்தே ஆக வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த வயிற்று பகுதியில் நம்முடைய டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜடராக்னின்னு பேர் அதுக்கு. அந்த அக்னி என்ன பண்ணும்னா நாம் சாப்பிட்ட பொருளிலிருந்து நமக்கு தேவையான போஷாக்கை உற்பத்தி பண்ணிக்கிறோம், தேவையற்ற கழிவுகளை வெளியில தள்ளும். அதுக்கு இந்த ஜடராக்னின்னு சொல்லக்கூடிய டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்ப முக்கியம். அப்போ ஒருத்தர் முன்புறமாக குனிந்து வயிற்று பகுதியில் உள்ள ஆழத்துல இருக்கக்கூடிய தசை பகுதியை ஏதாவது ஒரு வகையில் இறுக்கி தளர்த்த வேண்டும். அதனாலதான் ஃபார்வர்ட் பெண்ட் ரொம்ப முக்கியம். மூணாவது முன்புறமாக குனிதல். நாலாவது பேக்வர்ட் பெண்டிங் ஆர்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய பின்புறமாக வளைதல். பின்புறமாக வளைகிறதுனா எப்படி? நின்ற நிலையில லேசா பின்னாடி சாய்ந்து மேற்கூரையை பார்க்கலாம். ஆனா இது எல்லாத்துக்குமே மிக துல்லியமாக பாடத்திட்ட யோக மரபுல இருக்கு. நாலாவது அசைவுக்கு பெயர் ஆர்ச் பேக் அப்படின்னு பெயர், பின்புறமாக சாய்தல். அதன் மூலமா என்ன நடக்குது? உடலின் மேல் பகுதியில் நாம் என்னெல்லாம் இறுக்கங்கள் சேகரித்து வச்சிருக்கோமோ, கழுத்து பகுதியில, நெஞ்சு பகுதியில, தோள்பட்டையில என்னெல்லாம் இறுக்கங்கள் சேகரித்து வச்சிருக்கோமோ அது முழுவதும் நிவர்த்தி செய்யப்படுகிறது. ஐந்தாவது ட்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய தரையில் படுத்து முதுகுத்தண்டு முழுவதையும் ஒரு துண்டை பிழிஞ்ச அப்படி பிழிவோம், அது போல ட்விஸ்ட் பண்ணக்கூடிய பிராக்டிஸ் இருக்கணும். இந்த ஐந்தும் சேர்ந்தால் மட்டும்தான் முழுமையான பயிற்சியாக இந்த உடலும் மனமும் ஒத்துக்கொள்ளும். அந்த வகையில தான் யோக மரபு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப துல்லியமா ஒவ்வொரு பயிற்சிக்கு பின்னாடியும் அல்லது ஒரு செட் ஆஃப் பிராக்டிஸ்னு ஒரு 12 பயிற்சிகள் உங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னா இந்த 12 பயிற்சிகளில் இந்த 5 வகை அசைவும் இருந்தே தீர வேண்டும். ஐவகை அசைவுகளை பற்றி பார்த்தோம். அதில் முக்கியமானது முதுகுத்தண்டை முழுவதுமாக சுழற்றுதல். யோக மரபுல கிட்டத்தட்ட ஒரு 16 பயிற்சிகள். நான் ஏற்கனவே சொன்னது போல மேரு தண்டம் என்கிறது யோக மரபு நம்முடைய முதுகுத்தண்டை. யோக மரபில் ஒரு 16 பயிற்சிகளை முதுகுத்தண்டை சுழற்றுவதற்காகவே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதில் முதன்மையான பயிற்சிக்கு பெயர் கட்டி சக்கராசனம் என்று பெயர். கட்டி என்றால் இடுப்பு பகுதி. இடுப்பு பகுதியை சுழற்றுவதன் மூலமாக மொத்த முதுகுத்தண்டையும் சுழற்றக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இரண்டு கால்களுக்கும் இடையில் அரை அடி சற்று விலக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். கைகளை பக்கவாட்டில் மேல் நோக்கி உயர்த்தி இந்த இடத்தில் மெதுவாக மூச்சை, சுவாசத்தை உள்ளே எடுத்துக்கொள்ள வேண்டும். மூச்சை வெளியே விடும் பொழுது முழுவதுமாக இடுப்பு பகுதியை திருப்பி பின்புறமாக கவனித்து பின்புறமாக இருக்கக்கூடிய சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு முழுவதுமாக வெளியே செல்ல வேண்டும். மூச்சு உள்ளே வரும் பொழுது மீண்டும் மைய நிலைக்கே வந்துவிட வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது மறுபடியும் இடதுபுறமாக திரும்பி பின்பக்க சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு உள்ளே வரும்போது மறுபடியும் மைய நிலைக்கு வந்துவிட வேண்டும். இது ஒரு சுற்று. ஒருவர் 10 சுற்றுகள் வரை செய்து தேங்கி இருக்கக்கூடிய நம்ம இந்த கொழுப்பு கட்டிகள்னு சொல்லுவோம்ல, தேவையற்ற கொழுப்புகள், தேவையற்ற சோர்வு, உடல் சோர்வு, மனச்சோர்வு போன்ற சோர்வை நீக்குவதில் கட்டி சக்கராசனம் மிக முக்கியமான ஒரு பயிற்சியாக யோக மரபால் முன்வைக்கப்படுகிறது. ஸோ ஐவகை அசைவுகளில் முதன்மையான அசைவே மையத்தண்டுன்னு சொல்லக்கூடிய முதுகுத்தண்டின் மையத்தை மிகச்சரியாக சுழற்றுவதுதான். அதிலும் இந்த பயிற்சி ஒரு சோர்வான ஒரு மனிதரை, சோர்வான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருவரை வெறும் 10 சுற்றுகளில் மீட்டெடுத்து ஓரளவாவது ஆற்றலுடன் இருக்கக்கூடிய, ஓரளவாவது ஆக்டிவா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படி மாற்றக்கூடிய மிக முக்கியமான பயிற்சியாகத்தான் இதை யோக மரபு முன்வைக்கிறது. நண்பர்கள் அனைவரும் செய்து பயனடையலாம். மேலும் ஒரு தலைப்புடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டர் ஆக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி. தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.